உலகின் வல்லரசு நாடு என்ற அந்தஸ்தை நோக்கி இந்தியா வேகமாக வளர்ச்சி கண்டு வருகிறது. இளைஞர் சக்தி, வலிமையான ராணுவ பலம், மெகா உள்கட்டமைப்பு திட்டங்கள் இந்தியாவை சூப்பர் பவர் நாடாக தகவமைத்து செல்கின்றன. உலக வல்லரசாக இந்தியா தன்னை தயார்படுத்தி வருவதற்கு மத்தியில் ஆளும் பாஜகவும் தலைமை ஏற்று வழிநடத்தும் பிரதமர் நரேந்திர மோடியும் முக்கிய காரணம் என்பதில் சந்தேகமில்லை. வல்லரசு, சூப்பர் பவர் என்ற வார்த்தைகளை பயன்படுத்தும் போது நமக்கு நினைவுக்கு வருவது அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், சீனா இவைகள்தான். ஆனால் இந்த வரிசையில் உலகில் மற்றொரு நாடும் உள்ளது. அது வல்லரசாக மாறுவதற்கான பயணத்தில் மிக வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இந்தியா. காரணம், பொருளாதார வளர்ச்சி, மக்கள் தொகை மற்றும் ராணுவ விரிவாக்கம் காரணமாக இந்தியா ஏற்கனவே ஒரு சாத்தியமான வல்லரசாக கருதப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஆங்கிலேயரிடமிருந்து இந்தியா சுதந்திரம் பெற்ற போது உலகின் ஏழ்மையான நாடுகளில் ஒன்றாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் கூட இந்தியாவின் பொருளாதாரம் பாரிஸ் மற்றும் லண்டன் போன்ற நகரங்களின் பொருளாதாரத்தை விட குறைவாகவே இருந்தது. ஆனால் இன்று இந்தியாவின் பொருளாதாரம் பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து நாடுகளின் பொருளாதாரத்தை விட மிகப்பெரியது. இரண்டாயிரத்தி பதினாலில் இந்தியாவின் பொருளாதாரம் பத்தாவது இடம். இன்று நான்கு புள்ளி ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ட்ரில்லியன் டாலர் என்ற பிரம்மாண்டமான வளர்ச்சியுடன் உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா நடைபோடுகிறது. பத்து ஆண்டுகளுக்கும் குறைவான காலத்தில் கனடா, ரஷ்யா, இத்தாலி, பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் போன்ற உலகின் ஐந்து முக்கிய பொருளாதார நாடுகளை முந்தி நிற்கிறது இந்தியா. ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் முதல் ஏழு சதவீதம் வரையிலான சராசரி மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதத்துடன் வேகமாக வளர்ந்து வரும் முக்கிய பொருளாதார நிலையை இந்தியா எட்டியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் ஜப்பான் மற்றும் ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறும் பாதையில் இந்தியா அசுர வேகத்துடன் பயணித்து வருகிறது. கடந்த ஆண்டு இந்தியா சீனாவை முந்தி உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாகவும் உலகின் புதிய சாத்தியமான வல்லரசாகவும் மாறியது. பெரும் ஆற்றலை கொண்ட இளைஞர் சக்தி மக்கள் தொகையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்தியாவின் மக்கள் தொகையில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமானோர் இருபத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள், அறுபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமானோர் முப்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள். கட்டுமானம் மற்றும் உள்கட்டமைப்பு திறன் ஒரு நாட்டின் வளர்ச்சியில் முதுகெலும்பாக திகழ்கிறது. இதை நன்கு உணர்ந்திருக்கும் இந்தியா உள்கட்டமைப்பில் அதிக கவனம் செலுத்துகிறது. இந்தியாவின் ரியல் எஸ்டேட் சந்தை அதிவேகமாக வளர்ந்து வருகிறது. உலக அளவில் அதிக எண்ணிக்கையில் மெகா கட்டுமான திட்டங்கள் இந்தியாவில் தான் செயல்படுத்தப்படுகின்றன. இந்தியா தனது வரலாற்றிலேயே மிக பெரிய உள்கட்டமைப்பு திட்டமான தேசிய உள்கட்டமைப்பு குழாய் வழி திட்டத்திற்காக ஒன்று புள்ளி ஒன்பது ட்ரில்லியன் டாலருக்கும் அதிகமாக செலவிடுகிறது.
இது தென்கொரியாவின் முழு பொருளாதாரத்தை விட அதிகம். உலக தரம் வாய்ந்த உள்கட்டமைப்பை உருவாக்குவது முதல் மக்களின் சிறந்த வாழ்க்கை தரம் வரை இது அனைத்தையும் மாற்றப்போகிறது. இந்த தொகை இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இடையில் செலவிடப்படுவது குறிப்பிடத்தக்கது. பாரத் மாலா நூற்றி நாற்பது பில்லியன் டாலருக்கும் அதிகமான தொகையை கொண்ட மெகா திட்டம் தான். நாடு முழுவதும் உறுதியான மற்றும் நவீன சாலை வலையமைப்பை உருவாக்குவதே இதன் இலக்கு. அதே போல சாகர்மாலா திட்டத்தின் கீழ் மதிப்பிடப்பட்ட செலவு நூற்று முப்பது மில்லியன் டாலருக்கும் அதிகமாகும். இது இந்தியாவின் கடலோர உள்கட்டமைப்பை மாற்றி துறைமுக இணைப்புகளை மேம்படுத்தி கடல்சார் வர்த்தகம் மற்றும் இணைப்பை அதிகரிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. டெல்லி மும்பை தொழில்துறை வழித்தடத்தின் மதிப்பு செலவு நூறு பில்லியன் டாலருக்கும் அதிகமாகும். அரசியல் தலைநகரான டெல்லிக்கும் வணிக தலைநகரான மும்பைக்கும் இடையில் ஆயிரத்து நானூற்று எண்பத்தி மூணு கிலோமீட்டர் நீளத்திற்கு பரவியுள்ள ஒரு மாபெரும் உள்கட்டமைப்பு திட்டம் இது. நூறு ஸ்மார்ட் நகரங்கள் திட்டத்திற்கு நூறு பில்லியன் டாலர்கள். நாடு முழுவதும் ஸ்மார்ட் நகரங்களை உருவாக்கி அவற்றை நீடித்த, நவீன மற்றும் குடிமக்களுக்கு உகந்தவையாக மாற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் தான் இது. இதே போன்று இந்தியா பில்லியன் கணக்கான டாலர்களை செலவிட்டு பல்வேறு மெகா திட்டங்களில் செயல்படுத்தி வருகிறது. அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவிற்கு பிறகு உலகின் நான்காவது சக்தி வாய்ந்த ராணுவம் இந்தியாவிடம் இருக்கிறது. ஏறக்குறைய எண்பத்தி இரண்டு பில்லியன் டாலர் பட்ஜெட்டுடன் இந்தியா உலகில் நான்காவது பெரிய ராணுவ செலவினம் கொண்ட நாடாக உள்ளது. பதினான்கு லட்சம் ராணுவ வீரர்கள், பதினோரு லட்சம் ரிசர்வ் வீரர்கள், இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான துணை ராணுவ படையினர் இந்தியாவின் வலிமைக்கு துணை நிற்கின்றனர். எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்த்தால் ஐம்பத்தி மூன்று லட்சத்திற்கும் அதிகமான வீரர்களுடன் உலகின் மிகப்பெரிய ராணுவம் இந்தியாவிடம் இருக்கிறது. பதினான்கு லட்சம் ராணுவத்தினர் தயாராக களத்தில் நிற்க உலகின் இரண்டாவது பெரிய ராணுவமாக இந்தியா திகழ்கிறது. இந்தியா அமைதியை விரும்பினாலும் அணு ஆயுதம் கொண்ட நாடாகவும் உள்ளது. சக்தி வாய்ந்த அணு ஆயுதங்கள் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்கின்றன. இந்தியா தனது ராணுவத்தை வேகமாக விரிவுபடுத்தி நவீனமயமாகி வருகிறது. உலகின் மிகப்பெரிய இராணுவ ஆயுத இறக்குமதி நாடாக மட்டுமின்றி ஆயுத உற்பத்தியாளர்களை அதிகம் கொண்ட நாடாகவும் இந்தியா திகழ்கிறது. நூற்று நாற்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இராணுவ உபகரணங்களை இந்தியா ஏற்றுமதி செய்கிறது. விரைவான தொழில்மயமாக்கலால் இந்தியாவின் தளவாட செலவுகள் குறைந்து வருகின்றன. உலகின் பெரிய நிறுவனங்கள் இந்தியாவில் தங்கள் உற்பத்தியை தொடங்குகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டே இந்தியா அமெரிக்காவை முந்தி சீனாவுக்கு பிறகு உலகின் இரண்டாவது பெரிய உற்பத்தி மையமாக மாறிவிட்டது. குறைந்த செலவிலான தொழிலாளர் சக்தி மற்றும் உலகின் மிகப்பெரிய சந்தை இந்தியாவிற்கு அனைத்து வழிகளிலும் வழி சேர்க்கிறது. எனவேதான் உலகின் பெரிய நிறுவனங்கள் தங்கள் உற்பத்தி மற்றும் வணிகத்திற்காக இந்தியாவை நோக்கி படையெடுக்கின்றன. தொள்ளாயிரம் பில்லியன் டாலருக்கும் அதிகமான தொழில்துறை உற்பத்தியுடன் இந்தியா ஏற்கனவே உலகின் முதல் ஐந்து தொழில்மயமான நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் மூணு ட்ரில்லியன் டாலருக்கும் அதிகமான அளவில் தொழில்துறை உற்பத்தி இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. மூன்றாவது தொழில் மையமான நாடு என்ற இடத்தை நோக்கி வேகமாக முன்னேறுகிறது இந்தியா.
அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் இந்தியா வலுவான கவனம் செலுத்துகிறது. இவற்றுக்கான முதலீட்டு தளங்களில் இந்தியா மூன்றாவது இடம் பிடித்துள்ளது. தகவல் தொழில்நுட்ப சேவைகளை வழங்கும் மிகப்பெரிய நாடு, மென்பொருள் சேவைகளை வழங்கும் மூன்றாவது பெரிய நாடு, வன்பொருள் மற்றும் மென்பொருட்களை உற்பத்தி செய்யும் மிகப்பெரிய நாடுகளில் ஒன்று ஆகியவை இந்தியாவின் வளர்ச்சிக்கு சாட்சியாக நிற்கின்றன. இரண்டாயிரத்தி பதினான்கில் இந்தியாவில் வெறும் நானூறு ஸ்டார்ட் அப்புகள் மட்டுமே இருந்தன. ஆனால் இன்று தொண்ணூறு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப்புகள் உள்ளன. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், அதாவது இஸ்ரோ, மிகவும் வெற்றிகரமான முதல் ஐந்து விண்வெளி நிறுவனங்களில் ஒன்றாக திகழ்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இஸ்ரோ முப்பத்தி எட்டு வெவ்வேறு நாடுகளுக்காக நானூற்று முப்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு செயற்கைக்கோள்களையும் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட இந்திய தயாரிப்பு செயற்கைக்கோள்களையும் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தி அசத்தி இருக்கிறது. செயற்கைக்கோள் எதிர்ப்பு ஆயுதம் எனப்படும் மேம்பட்ட தொழில்நுட்பமும் நான்கு நாடுகளில் மட்டுமே உலகில் உள்ளன. அவற்றில் இந்தியாவும் ஒன்று. இந்த எதிர்ப்பு ஆயுதம் மூலம் வான்வெளியில் உள்ள எந்த நாட்டின் செயற்கைக்கோள்களையும் அழிக்கலாம், தகவல் தொடர்பு அமைப்புகளை சிதைக்கலாம். வேகமாக வளர்ந்து வரும் முக்கிய பொருளாதாரம், வேகமாக வளர்ந்து வரும் முக்கிய பங்குச்சந்தை, வேகமாக வளர்ந்து வரும் ஸ்டார்ட் அப் சூழமைப்பு, வேகமாக வளர்ந்து வரும் ரியல் எஸ்டேட் சந்தை என இந்தியா தன்னை எதிர்கால உலக வல்லரசாக தயார்படுத்தி வருகிறது. இதற்கு மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜகவும் தலைமையேற்று வழிநடத்தும் பிரதமர் நரேந்திர மோடியும் காரணம் என்பதில் சந்தேகமில்லை.